அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TRB போர்டு போட்டித் தேர்வுக்காக படிக்கக்கூடிய அத்தனை தேர்வாளர்களுடைய ஒட்டுமொத்தமான மனநிலை. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எதுக்காக இந்த நேரத்தில் வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு ஆள் வந்து பேசி தான் ஆகணும், ஓகேங்களா? 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024ஆம் ஆண்டு TRB போர்டில் நடந்த மிகப்பெரிய வரலாற்று சாதனையை வந்து நம்ம பேச போகிறோம். ஏன்னா இது போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய அத்தனை தேர்வாளர்களுடைய மனநிலை. இப்போ 2023ஆம் ஆண்டு நடந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், TRB BEO exam. ஏன்னா இந்த TRB BEO exam எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்ராக்சிமேட்டாக 40 பேருக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை காட்டிலும் பெருசாக வந்து 2023ல் பெரிய ஒரு எக்ஸாம் வந்து TRBயில் கண்டக்ட் பண்ண முடியல, ஓகேங்களா, நடத்தலை. அடுத்தது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2. ஸோ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 வந்து கிளியர் பண்ணிவிட்டு 2024ஆம் ஆண்டு நடந்த UGTRB exam மற்றும் secondary grade teachers TRB exam. இந்த UGTRB exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடந்திருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் கூட வந்திருக்கும். ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. சப்போஸ் ஒன்ஸ் நீங்கள் 2024லேயே இந்த UGTRB selection லிஸ்ட்டில் வந்த பேர் அத்தனை பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா அவங்களுடைய கனவே வந்து இதுதான், UGTRB exam clear பண்ணியாச்சு, செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேரும் வந்துருச்சு, ஆனால் நமக்கு இன்னமும் போஸ்டிங் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து அத்தனை பேர்த்துக்குமே அது வந்து இருக்கும். எதுக்காக இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கால தாமதம் வந்து TRB போர்டில் வரலாற்றிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த TRB board எந்த ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் மேக்ஸிமம் அப்ராக்சிமேட்டாக அந்த இயர்க்குள்ளே ரிசல்ட் கொடுக்குறது, certificate verification, selection list, plus வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 8 மந்த்துக்குள்ளே ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க எப்பயுமே. பட் 2024ல் இந்த UGTRBயில் நடந்த மிகப்பெரிய ஒரு சாதனை, செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்தும் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்காம இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சாதனையாக நம்ம பார்க்கலாம். ஸோ 2024ல் இன்னொரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் TRB. இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் TRB பொறுத்த வரைக்கும் UGTRB காட்டில் மிகப்பெரிய ஒரு சாதனையான ஒரு விஷயம்.
எக்ஸாமும் நம்ம நடத்திட்டோம். ஆனால் அதுக்கு உண்டான கீ ஆன்சர் ஏன் உங்களால் கொடுக்க முடியல? சப்போஸ் ஒன்ஸ் நீங்கள் கீ ஆன்சர் கொடுத்துருந்தீங்கன்னா, இந்த செகண்டரி கிரேட் எக்ஸாம் எழுதி அதில் கீ ஆன்சர் வச்சு யார் யார் வந்து எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறாங்க, நமக்கு வந்து கட் ஆஃப் மார்க் வருமா, நம்ம வந்து செலெக்ஷன் ஆகுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். சப்போஸ் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கிடைச்சிருக்கும். சப்போஸ் அந்த செகண்டரி கிரேட் எக்ஸாமில் பாஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு, அதாவது வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு படிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு மூவ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? எதுக்காக அந்த செகண்டரி கிரேடு பற்றி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கு தான் அவங்க படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூல் புக்கு ஓரியன்டாக வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் வந்து குரூப் 4 எக்ஸாம் இருக்குது, குரூப் 2 எக்ஸாம் வந்து இருக்குது. அட்லீஸ்ட் வந்து அவங்க அதை படிக்கனாச்சும் அவங்க போயிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 2024 முடியறதுக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக 2025 எந்தெந்த மந்த்தில் நோட்டிஃபிகேஷன் வரும், எந்தெந்த மந்த்தில் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ செகண்டரி கிரேடு ரிசல்ட் கொடுக்காம இருக்கிறதுனால, இந்த கீ ஆன்சர் வராமல் இருக்கிறதுனால யார் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்தில் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு நடந்த TRB மிகப்பெரிய ஒரு சாதனை இதுதான். ஒட்டுமொத்தமாக இந்த 2024 வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TRB போர்டில் என்ன பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோவுடைய முன்னாடி டிஸ்பிளேலே வந்து நான் வந்து ஒரு லோகோ வந்து வச்சுருப்பேன். அதை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா 2024 முடிஞ்சிருச்சு. ஸோ அட்லீஸ்ட் 2024 டிசம்பர் 2க்குள்ளனாச்சும் நமக்கு வந்து TRBயில் வந்து ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறியும் வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ 2025 நாச்சான் TRB board நல்ல ஒரு முடிவு வந்து எடுங்க. அட்லீஸ்ட் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு டைம் டேபிள் கொடுங்க. இந்த டேட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம், இந்த டேட்டில் வந்து நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு சொல்யூஷன் வந்து எடுக்கணும். ஏன்னா 2025 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. 2025 விட்டுட்டாங்க அப்படின்னா 2026 எந்த ஒரு எக்ஸாமும் நம்மளால் பெருசாக கண்டக்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும் எலெக்ஷன் டைமு. ஒன்ஸ் எலெக்ஷன் டைமுக்கு உண்டான டேட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அரசாங்கத்தால் எந்த ஒரு ஸ்டெப்பும் வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ 2025 மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் TRB board தயவு செஞ்சு ஒரு 2025க்கு உண்டான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து தயவு செஞ்சு கொடுங்க. வித்தின் 1 வீக் அல்லது பொங்கலுக்குள்ளனாச்சும் வந்து கொடுங்க. அதேமாதிரி கொடுக்கக்கூடிய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் சரியான மெத்தேடு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மந்த்தில் நான் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த மந்த்தில் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. சப்போஸ் அந்த மந்த்துக்கு அப்புறமா இந்த மந்த்தில் வந்து நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மந்த்தில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இந்த TRB போட்டித் தேர்வுக்காக படிக்கக்கூடிய தேர்வாளர்களுடைய மனநிலை சார்பாக தான் இந்த வீடியோ வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் UGTRB appointment order கொடுத்துருந்தீங்க அப்படின்னா 2025 அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். இல்லை செகண்டரி கிரேடுக்கு உண்டான அந்த கீ ஆன்சர் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்ட மூவுக்கு என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மூவ் பண்ணி போயிருப்பாங்க. எதுவுமே செய்யாமல் 2024 அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த வீடியோவுடைய ஃபஸ்ட்டு பேஜில் வந்து லோகோ ஒன்று இருக்கும், அதுதான் அவங்க பண்ணிட்டாங்க. என்ன சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ 2025 முதல் நாள். ஸோ இன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 2025னாச்சும் TRB போட்டித் தேர்வாளர்களுக்கு ஒரு விடிய காலமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.